வணக்கம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய வலியொலியில சொல்லியிருக்கிறார் வந்த ஒரு விஷயம், அதாவது தான் விட்ட தவறுகள் அல்லது தன்னுடைய அஹ், இந்த அரசியல் வாழ்க்கை பயணத்தில் வந்து தான் என்னென்ன தவறுகள் செய்தேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. இதில் வந்து என்ன விஷயங்கள், எது சரி எது தவறு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க, பெல் பட்டனை தட்டி விட்டு வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, வீடியோ தேவையில்லை என்றவங்க வீடியோ தட்டி விட்டு போயிட்டே இருங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் அல்லது அவர் கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வழிகள் நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் கடந்த வருடம் அஹ், ஜூனா ஜூலை மாதத்திலிருந்து இன்று வரை தன்னுடைய தேவைகள் இல்லாமல் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய வேலை, தன்னுடைய எதிர்- எதிர்காலம், எதிர்கால லட்சியம், எல்லா கனவுகள் எல்லாவற்றையும் துறந்து தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். நான் நிறைய இடங்களே சொல்லியிருக்கிறேன், இவருக்கு வந்து அரசியல் பின்புலங்களோ அல்லது வந்து யாராவது அவருக்கு பின்னால அரசியல் வழிகாட்டியோ யாருமே இல்லை. தன்னை மட்டும் மூலதன மூலதனமாகவும் தன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு எல்லாமே ச நல்லது நடக்கும் அல்லது சக்சஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோடு மக்களுக்கு தன்னால் முடிஞ்சவரை நல்ல சேவைகளை செய்துவிட வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். இது எல்லாருக்குமே தெரியும், இலங்கையில் இருப்பவர்களுக்கும் தெரியும், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கும் தெரியும். இலங்கையில் இருக்கின்றவர்களும் ஒரு சிலர் வந்து முரணான அல்லது முரண்பாடான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் வந்து ஒரு சிலர் முரண்பாடான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். அது வந்து ஒன்றில் அவர்களுடைய பொறாமையா, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வளர்ச்சியில வந்து அவர்களுக்கு உடன்பாடு இல்லையா, அல்லது வந்து இவர் எப்படி ஒரு டாக்டராக இருந்துட்டு டக்குனு வந்து அரசியலில் வந்து இப்படி வளர்ந்துடுவார், அல்லது வேற வேறு அரசியல்வாதிகளுடைய பின்புலங்களா, இது நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே போகலாம். தொடர்ச்சியாக நாங்கள் இது சம்பந்தமாக பார்த்து கொண்டு வருகிறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கிட்டத்தட்ட பதினொன்றோ ப பத்தா பதினோரு காரணங்கள் தொடர்ச்சியாக முன் வச்சிருக்கார். என்னென்ன காரணங்களால தான் தன்னுடைய இந்த அரசியல் பயணங்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்ற விஷயங்கள் வந்து ஒரு பன்னெண்டு பத்து பன்னெண்டு காரணங்கள் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த காரணங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றாக அரச அரசி ஆராய்ந்தால் வந்து எதுவுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குதா இல்லையா அப்படின்றது வந்து அஹ், கேள்விக்குறியான ஒரு விஷயம். என்னென்று சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலையில ஊழலுக்கு எதிராக போரிட்டது அல்லது ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சாவகச்சேரி பகுதி மக்களுக்காக. அதனால் அதை வந்து தான் விட்ட தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதில் வந்து என்னன்னு சொன்னால், சத்திய கடதாசி வாங்கி கொண்டு அவர்களுக்கு வந்து தான் நல்ல வேலைகளை செய்திருக்கணும் அல்லது அது சம்பந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும். தான் மக்களுடைய பேச்சை நம்பி அவர் களமிறங்கிய விஷயத்தை அவர் இப்போதான் உணர்ந்திருக்கார். நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமாக அவர் மக்கள் அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சும் அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சாவகச்சேரியிலிருந்து கொழும்புக்கு போறாரு. தன்னுடைய வேலையின் நிமித்தம் வேலையை காப்பாற்றணும் என்பதற்காக. அந்த இடத்துல வந்து மக்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் என்கின்ற ஒரு பிரச்சனை அந்த இடத்துல வருகிறது. இதற்காக உடனடியாக அந்த இடத்துல விட்டு நகர்கிறார். அதில் இடத்துல மக்கள் அவரை வந்து தடுத்திருந்தார்கள். அதை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீறி போயிருந்தார். அந்த இடத்துல தான் மக்களுடைய மக்கள் சொன்னதை வந்து கேட்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. அதுக்கப்புறமா மன்னார் வைத்தியசாலையிலும் அவர் வந்து இரவு போனது வந்து தவறு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த இரவு போன நேரத்துக்கு தான் அடுத்த நாள் பகல்ல வந்து அங்கே இருக்கிற மக்களோடு இணைஞ்சு பயணிச்சிருக்கணும். மக்களை விட்டுட்டு தான் தனியாக போனது, தான் ஒரு ஹாஸ்பிட்டல் வைத்தியர் தான் அதனை போய் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லி போனது தவறு அப்படின்னு சொல்றாரு. எந்த இடத்துலையும் ஒருவன் பிரச்சனை நடக்கின்ற பொழுது யார் அதனை வந்து தட்டி கேட்கிறானோ அவனை வந்து தான் இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கும். அந்த இடத்துல வந்து தட்டி கேட்காது. சினிமா பாணியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இதுதான் நிஜமான விஷயமாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவனாவது ஒரு பிரச்சனையை வந்து அந்த இடத்துல தான் தட்டி கேட்கணுமே ஒழிய பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா தட்டி கேட்கறது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஒருத்தன் ரோட்ல போகின்ற பொழுது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு காதை பொத்தி அடிக்கிறா அல்லது வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான்னு சொன்னால் அந்த இடத்துல தட்டி கேட்கலாமே ஒழிய இல்லை இல்லை நான் நாளைக்கு வந்து தட்டி கேட்கலாம் அப்படின்றது வந்து தவறான விஷயம். அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இந்த மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சிசுவினுடைய மரணம், இந்த தாயினுடைய மரணத்துக்கு உடனடியாக போனது மக்களுடைய பார்வையில் சரியாக தான் இருக்குமே ஒழிய அது தவறாக இருக்காது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அதை எதுக்காக அவர் தன்னுடைய தவறு அப்படின்னு சொல்லி எடுக்கிறாருன்னு சொல்லி தெரியவில்லை. அதுக்கப்புறமாக சிறை வாழ்க்கை சிறை வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமாக பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்காக முனைகிறார். அந்த நேரத்தில் அவருடைய நண்பர் அவர் ஒருவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வருகிறாரு. அதுக்கப்புறமாக அவரை வந்து தலைவராக வச்சு கொண்டு அது பயணிக்க வழிகிட்டுகிறார். அதில் வந்து குறிப்பிட்டு அந்த தலைவர் அது மட்டும், அதாவது அர்ச்சுனா, அது மட்டும் இல்லாமல் கௌசல்யா, அதே மாதிரி அந்த நண்பர், இன்னொரு நண்பர், இவர்களுக்கு இடையில வந்து பல்வேறுபட்ட முரணான சிக்கல்கள் வருகிறது. அந்த நண்பர் துரோக செயலில் வந்து போகின்ற பொழுது அந்த இடத்துல வேற வழியே இல்லை, தனி மனிதனாக நின்று போராடுகின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அது வந்து சரியான வழி என்ன பொறுத்தவரையில். அதை வந்து ஏற்கனவே நான் பகிர்ந்திருந்தேன் நினைக்கிறேன் இது சம்பந்தமாக ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால், துரோகி என்கிறவன் வந்து எனக்கு முதுகில் குத்துறான் அப்படின்னு சொன்னால் வேற வழியில தூக்கி எறியத்தான் வேணும். இல்லை நீ முதுகுல குத்துறாத, நெஞ்சில குத்துற பழக்கம் இல்லை, நீ முதுகுல குத்துற என்று சொன்ன கணி நான் குத்துன்னு சொல்லி விட்டு வாங்கி கொண்டிருக்கிறாது. அந்த இடத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செய்த செய்த விஷயம் அப்படின்றது சரி. அதே மாதிரி இந்த சகோதரி கௌசல்யா அவங்களுடைய அந்த தனிப்பட்ட விஷயங்கள் இந்த இடங்களில் கூட தவறு சொல்கின்ற வகையில் எதுவுமே இல்லை. எல்லாமே ஒரு பெண் பிள்ளையை அந்த இடத்துல காப்பாற்ற வேணும் என்று சொன்னால் அந்த உடனே என்ன தீர்மானம் எடுக்க முடியுதோ, அந்த இடத்துல என்ன முடிவு எடுக்க முடியுதோ அதுதான் வந்து உண்மையான தீர்மானமாக இருக்குமே ஒழிய, நாங்கள் ஆறா அமர இருந்து யோசித்து ஒரு முடிவெடுத்து அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வருவது அப்படின்றது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக இந்த சஜித் அவர்களுடையதா அல்லது வந்து அந்த ரணில் அவங்களுடைய செயலாளரோட காய்ச்ச விஷயங்கள், அது வேற, அவை அவர்கள் வந்து உடனடியாக அந்த ஒளி நாடா வெளியிட்டது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். ஏற்கனவே இது தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு இடத்தை பிரபல்யமாக இருக்கின்ற பொழுது அவரை வந்து முதுகில் குத்துவதற்கு முடிவு பண்ணி விட்டார்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா ஒவ்வொரு விஷயங்களாக சொல்லி கொண்டு வர்றார். அதுக்கப்புறமாக சஜித் அவர்களை ஆதரித்தது, ரணிலை ஆதரித்தது, அதுக்கப்புறம் அனுரா அவர்களை வந்து கண்மூடித்தனமாக ஆதரித்தது எல்லாமே வந்து தான் விட்ட தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது அரசியல் பயணம் அப்படின்னு வருகின்ற பொழுது, அரசியல் வாழ்க்கை அப்படின்னு வருகின்ற பொழுது இதில் வந்து எதுவுமே தவறாக என்னை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனாவை பின்தொடர்கின்ற யாருமே அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் அர்ச்சுனா அவர்கள் வந்து சரியான பாதையில தான் பயணிக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உறுத்தலாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார் போல இருக்கு. மக்கள் எவ்வளவோ ஆதரவு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இன்று வரை இருக்குது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் வந்து அவர்தான் வெல்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் அல்லது மக்களுக்காக பிழை செய்துவிட்டு அல்லது அதாவது தவறுகளை விட்டுவிட்டு தவறுக்கு மன்னிப்பு கேட்டதோ அல்லது தன்னுடைய தவறை உணர்ந்து வந்ததோ இதுவரைக்கும் இல்லை. அதே போலதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் அந்த இடங்கள்ல என்னை பொறுத்தவரையில் அவர் தனி ஒரு மனுஷனாக போராடுகின்ற பொழுது, நீங்கள் இப்போ எல்லாருமே தனியொருவராக போராடுபவர்களுக்கு அந்த வழி விளங்கும். தனியொரு மனிதனாக போராடுகின்ற பொழுது உடனடியாக என்ன தீர்மானம் எடுக்கிறோமோ அதுதான் தீர்மானம். அதுக்கப்புறமான விளைவுகளை வந்து பேர்ந்து தான் பார்க்கலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இப்பொழுதுல போகிறேன்னு சொன்னால் ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் ஆக போகணும்னு சொன்னால் அந்த நேரத்தில் என்னோட மூளை சொல்லுறது கால் பிரேக் அடின்னு சொன்னால் பிரேக்கு தான் அடிப்பேனே ஒழிய இல்லை போய் அடிபடட்டும்னு சொல்லி போட்டு போட்டு நிற்க இயலாது. அல்லது வந்து நீங்கள் யாராவது ஒரு வாழ்க்கையில் போறீங்க, ரோட்டில் வாகனம் வாகனம் குறுக்க வேற வந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் நீங்கள் ரோ ரோட்லேருந்து வெளியில் வர்றதுக்கு யோசிப்பீங்களே ஒழிய இல்லை வந்து அவனை அடிச்சுட்டு போகட்டும்னு சொல்லி யோசிக்க இயலாது. அந்த இடத்துல மூளை என்ன சொல்கிறதோ அதை தான் நாங்கள் எல்லாருமே செய்கிறோம். அதனால சில விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து செய்தது தவறு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கருத்து சொல்லுவாங்க. இதில் வந்து கூட நீ செம்பு தூக்குற, குடம் தூக்குற, அண்டா தூக்குற, எது வேணும்னா நீங்கள் சொல்லிட்டு போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சரியான விஷயத்தை வந்து அவர் செஞ்சிருக்கிறார் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் சில இடங்கள்ல வந்து காலதாமதங்களாக செஞ்சிருக்கலாம், சில இடங்களில் முற்போக்காக செஞ்சிருக்கலாம். ஆனால் செய்த விஷயங்கள் வந்து என்னை பொறுத்தவரையில் சரியான வகையில் செஞ்சிருக்கிறார். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இலங்கை அரசாங்கத்தோடு தனி மனிதனாக ஒரு பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் கண்டு பயப்படுகின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் குரல் கொடுத்ததன் விளைவாகத்தான் இன்று வந்து இந்த எட்டு நாள் அமர்வுகளில் வந்து அவற்றை ஒளி ஒளி வீடியோக்கள் கூட வராமல் இருக்கிறது. இவைகள் எல்லாமே வந்து அவர் தன்னுடைய பிள்ளைக்காகவோ, நான் ஏற்கனவே சொல்றதா, தன்னுடைய பிள்ளைக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காகவோ தன்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காகவோ சொல்வதில்லை. ஆனால் இவை எல்லாமே மக்களுக்காக சொன்ன விஷயங்கள் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவரை பொறுத்தவரையில அவருடைய மனசுக்கு சில விஷயங்கள் உறுத்தலாக இருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. அதை விட அந்த ஒரு சில இந்த முகநூல்ல பணங்கள் வாங்கின விஷயங்கள், பணங்கள் பரிமாறப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அவதூறாக பரப்புறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் வந்து உண்மையான விஷயங்களா இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. யாருமே ஆதாரங்களை வெளியிடவில்லை. டாக்டர் அர்ச்சனாவுக்கு பதினஞ்சு லட்சம் கொடுத்தேன், டாக்டர் அர்ச்சனாவுக்கு ஐம்பது லட்சம் கொடுத்தேன், டாக்டர் அர்ச்சனாவுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து எந்த விதமான ஆதாரங்களையுமே வந்து வீடியோவில் வந்து பகிர்வதாக இல்லை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ஸ், அதாவது வந்து தங்களுடைய முகத்தை காட்டாமல் கூட எல்லாருமே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்தவரையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சரியான பாதையில போறார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய இந்த ஒரு தன்னுடைய ஒரு குற்ற உணர்வான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அதை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுக்கு எங்களுடைய ஒரு சார்பாக நாங்கள் ஒரு ஆதரவாளராக அவருக்கு பின்னால் பயணிக்கின்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது எனக்கும் தெரியும். அப்படி யாராவது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி அந்த வீடியோ இருக்கிறதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.